om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, திருச்செந்தூரிலிருந்து உனக்காக இந்த வெற்றி வேலை அனுப்பியிருக்கும் murugan உனக்கான விஷயங்களை மட்டும் வெற்றியை கொடுக்காம விட்டுடுவேனா என்ன? என் வேலை தொட்ட இந்த நொடியிலிருந்தே உன் வாழ்க்கையில அதிர்ஷ்டம் ஆரம்பமாகும். எப்போ எனக்கு நல்லது நடக்கும், எப்போ நல்லது நடக்கும்னு காத்திருந்த உனக்கு இந்த வேல் எல்லா வகையிலும் மகிழ்ச்சியை கொண்டு வரப்போகுது. இனிமே எல்லாமே நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பாக நடக்கும். யான் ஒருபோதும் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். என் கரங்களால் உன்னை தாங்கி உன்னை ஆசீர்வதிச்சு உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை கொடுப்பதற்காகவே திருச்செந்தூரிலிருந்து இந்த அதிர்ஷ்ட வேலை உனக்காக அனுப்பியிருக்கேன். என்ன நடந்தாலும் எப்போதும் நீ தைரியமா இரு. என் அப்பன் murugan என்னை காப்பாத்துவாருன்ற நம்பிக்கை உனக்குள்ள இருக்கும்போது நீ ஒருபோதும் தோத்து போக மாட்ட. நீ விழுந்தாலும் நான் உன்னை தூக்கி நிறுத்துவேன். அதுக்காக தானே நான் உன்னை பாதுகாத்துக்கிட்டு இருக்கேன். இப்போது நீ அனுபவிக்கும் ஒவ்வொரு துன்பமும் உனக்கான சோதனை அல்ல, இது உனக்கான தேர்வு. இந்த தேர்வில் நீ வெற்றி பெறுவாய் என் செல்வமே. பள்ளிக்கூடத்துல பாடத்தை படித்து எப்படி தேர்வு எழுதி அடுத்தடுத்த வகுப்புக்கு போனாயோ அதே போல இப்போதும் உன் வாழ்க்கையில நான் கொடுக்கக்கூடிய இந்த தேர்வில் வெற்றி பெற்று நீ அடுத்தடுத்து நல்ல நிலைமைக்கு உயரணுங்கிறதுக்காக தான் இந்த தேர்வையே நான் வைக்கிறேன். இதை பார்த்து நீ துன்பம் துயரம் நினச்சி பயப்படவும் கவலைப்படவும் அவசியம் இல்லை. என் பிள்ளைக்கு தோல்விங்கிறது ஒரு பாடம் மட்டும்தான். அந்த பாடத்தை கடந்து நீ வெற்றியை பெறுவாய் என் செல்வமே. நீயே யோசிக்காத, நீயே எதிர்பார்க்காத வழிகளில் நான் உனக்கு வெற்றியை கொடுக்க போறேன். என் ஆசீர்வாதம் உனக்கு துணையாக இருக்கும்போது கண்டிப்பா உன் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். எப்பவுமே ஒரு விஷயத்தை நினச்சிக்கோ, தாமதமானாலும் அனைத்து விஷயங்களையும் தரமா நடத்தி கொடுப்பேன். நான் ஒருபோதும் உனக்கான வெற்றியை தாமதிக்க மாட்டேன். மற்ற மனிதர்கள் உன் வாழ்க்கையில எந்த விஷயத்திலும் தீர்ப்பு செய்யும்படியோ சொல்லும்படியோ நான் விட்டுட மாட்டேன். ஏன்னா உனக்கான தீர்ப்பை நான் மிக பெருசா எழுதி வச்சிருக்கும் போது அது கண்டிப்பா உன் வாழ்க்கையை உயர்த்தியே தீரும். நான் உனக்காக போட்டு வச்ச வெற்றிகளை இங்கு யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. உண்மை என்னன்னா, நீ எவ்வளவு வலிமையான தைரியமான ஆள்னு உனக்கு தெரியாது. அதனால தான் சில நேரம் நான் உன்னை தனியாக விட்டுட்டு நீ எப்படி அதை சமாளிக்கிற, உன் பலம் என்னங்கிறத உனக்கே புரிய வைப்பதற்காக பொறுமையாக வேடிக்கை பார்க்குறேன். எப்போதும் நீ தனிமையில் இருந்தால் மட்டும்தான் உன்னை புரிஞ்சுக்க முடியும். உனக்கு நிழலாக யாரும் இல்லை நினைக்காத. நான் எப்போதும் நிழலாக உன் கூடவே இருந்து உனக்கான நல்லதை செஞ்சு தர்றேன். நீ எத்தனை முறை கீழே விழுந்தாலும், எத்தனை முறை தோல்வி அடைஞ்சாலும் மறுபடியும் நீ புதுசா பிறந்தது போல புதுசா வாழ்க்கையை தொடங்குவாய் என் செல்வமே.
நிரந்தரமாக உனக்கு தோல்வியையோ கஷ்டத்தையோ நான் கொடுக்க மாட்டேன். உன் வாழ்க்கையில இப்போதுதான் நான் ஒரு பெரிய விஷயத்தை நடத்தி கொடுக்க போறேன். இதுக்கு முன்பாக எத்தனையோ துன்பங்கள் வரும்போது எல்லாவற்றையும் நீ சமாளிச்சு கடந்து வந்த. நானும் உன்னை காப்பாற்றினேன் அல்லவா? அதே போல இந்த முறையும் இப்போது உனக்கு இருக்கும் பிரச்சனைகள்ல இருந்தும் நான் உன்னை காப்பாத்துவேன். இந்த murugan கொடுத்த வாக்கு ஒருபோதும் பொய்யா போகாது. கண்டிப்பா உன்னால வாழ்க்கையை ஜெயிக்க முடியும். நீ எப்போதும் உன்னை தாழ்வா நினைச்சுக்க வேணாம். உன்னுடைய நம்பிக்கை தான் உன்னோட ஆயுதம். உன் இதயத்தையே கோயிலாக நான் எடுத்துக்கிட்டு இந்த திருச்செந்தூர் murugan உன் உள்ளத்தில் குடியேறி உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி தரப்போறேன். நீ என் மேல நம்பிக்கையோட இருக்கும்போது நான் ஒருபோதும் உன் நம்பிக்கையை தோத்து போக விடமாட்டேன். கூடிய சீக்கிரம் என் ஆசீர்வாதத்தின் வெளிப்பாடாக நீ ஜெயிக்கிறத உன்னுடைய வலிமையையும் திறமையையும் இந்த உலகம் பார்க்கத்தான் போகுது என் செல்வமே. நீ மற்றவங்க கூட போட்டி போட்டு யாரையும் ஜெயிக்கணுன்ற எந்த அவசியமும் இல்லை. நீ ஒன்றை ஜெயிச்சாலே போதும். நீயும் உன் மனதும் ஒன்றாக சேரும்போது இந்த உலகத்தையே உன்னால ஜெயிக்க முடியும். முதல்ல எந்திரிச்சு தைரியமா நில்லு. உனக்கான வேலைகளையும் கடமைகளையும் பொறுமையா பொறுப்பா சரியா செஞ்சு முடி. உன் வாழ்க்கை உனக்கான வெற்றிகளை தருவதற்கு தயாரா காத்துக்கிட்டு இருக்கு. நான் எப்போதும் உன் கூட இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. என்றும் என்றென்றும் உன் வாழ்க்கை அழகாக இருக்கும். உன்னோட வலி வலிமையா மாறும். உன்னோட வேதனை உனக்கான சாதனையா மாறும். உன்னுடைய பயமே உனக்கு நம்பிக்கையா மாறும். உன் கண்ணீரே உனக்கான ஆசீர்வாதமா மாறும். என்னை நம்பி பிரார்த்தனை செய்த உனக்கு எல்லா வகையிலும் வெற்றி கிடைக்கும்படி செய்வேன். ஏன்னா நீ இந்த திருச்செந்தூர் முருகனின் பிள்ளை அல்லவா? அதனால எல்லாவற்றையும் உன் விருப்பம் போலவே நான் உனக்கு நடத்தி கொடுக்க போறேன். இது வரைக்கும் உன் வாழ்க்கையில எவ்வளவு தடையும் தடங்களும் பிரச்சனைகளும் வந்ததுன்னு எனக்கு தெரியும். யாரையுமே வெளியே சொல்லாம யார்கிட்டையும் காட்டிக்காம தனியாவே கஷ்டப்பட்டு சமாளிச்சு கடந்து வந்த உனக்கு இப்போது எல்லாமுமாக நான் இருக்க போறேன். உன் மூச்சிலும் பேச்சிலும் சுவாசத்திலும் என் அருள் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. அப்பா முருகா, என்னால் தாங்க முடியல, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, நான் என்னதான் பாவம் செஞ்சேன், ஏன் இவ்வளவு கஷ்டம்னு நீ என்னிடம் அழுது புலம்பினாய் அல்லவா? அந்த அழுகைக்கும் புலம்பலுக்கும் ஒரு முடிவு கட்டதான் இப்போ உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்க வந்திருக்கேன். நீ தளர்ந்து போனாலும் சரி, சோர்ந்து போனாலும் சரி, நம்பிக்கையை மட்டும் விட்டுறக்கூடாது. ஏன்னா நம்பிக்கையோட இருந்தீனா நான் சந்தோஷப்படுவேன். நம்பிக்கை இழந்தீனா துரோகிகளும் எதிரிகளும் சாத்தானும் சந்தோஷப்படுவாங்க. நம்பிக்கை இல்லாத உன்னை சுலபமா அழிச்சு வீழ்த்திடலாம் அல்லவா?
அதனால எப்போதும் இந்த murugan மீது நம்பிக்கையோட இரு. நான் உனக்கு நல்லது செய்வேன்னு எந்த அளவுக்கு நீ நம்புகிறாயோ அந்த அளவுக்கு உனக்கான நல்லதை நான் சிறப்பாக நடத்தி முடிப்பேன். நம்பிக்கையின் முடிச்சில தான் நான் இருக்கேன்ற உண்மையை நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே. ஒவ்வொரு முறை நீ தோற்று போகும்போதும் நீ நினைச்சது நடக்காத போதும் மறுபடியும் எந்திரிச்சு நின்ன பாத்தியா, அது உன்னுடைய சக்தி அல்ல, என்னுடைய கைகள். நான் தான் என் கரங்களால் உன்னை தூக்கி பிடிச்சு நிப்பாட்டியிருக்கேன். நான் உன்னை விட்டுட்டு எங்கேயும் போகலை. இதுவரைக்கும் எப்படி உன் கூடவே இருந்து எல்லாத்தையும் சமாளிக்க உனக்கு உதவியா இருந்தேனோ அதே போல இனிமேலும் உன் கூடவே தான் இருப்பேன். இந்த திருச்செந்தூர் murugan நிம்மதியற்ற உன் வாழ்க்கையை மாற்றி அமைச்சு நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிறைஞ்ச சந்தோஷமான வாழ்க்கையை உனக்கு கொடுக்க போறேன். என் செல்ல பிள்ளையான நீ இனி எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். நீ எதை எதிர்பார்த்தாயோ அது அனைத்தும் அழகாக உன் கைகளில் வந்து சேரும்படி நான் செய்கிறேன். மற்றவங்க உன்னை குறை சொன்னாலும், மற்றவங்க உன்கிட்ட சண்டை போட்டாலும், உனக்கு குற்றத்தை கண்டுபிடிச்சு ஏதாவது பழி பாவத்தை போட்டாலும், உன்னை விட்டு விலகி போனாலும் உனக்கு எந்த கஷ்டமோ நஷ்டமோ வராது என் செல்வமே. அவங்களால உன் விதியை மாற்ற முடியாது. ஏன்னா உன் தலைவிதி என்னன்னு நான் ஏற்கனவே எழுதிட்டேன். என் கையால் நான் உனக்காக எழுதி வச்சதை இங்கு யாராலும் அழிக்க முடியாதல்லவா? கண்டிப்பா உன் சோதனைகளை எல்லாம் சுத்தப்படுத்தி வேதனைகளை எல்லாம் நெருப்பிலிட்டு பொசுக்கி உனக்கான மகிழ்ச்சியை நான் கொடுக்க தான் போறேன். நீயே என்னை நினைக்க மறந்தாலும் நான் ஒருபோதும் உன்னை மறக்க மாட்டேன். இந்த எல்லா உயிர்களையும் படைத்த நான் எல்லாத்தையும் பாதுகாக்க வேண்டிய கடமையும் கட்டுப்பாடும் கொண்ட ஆளாக இருக்கும்போது எப்படி உங்களை விட்டுட்டு போக முடியும்? உனக்கான வழியை காட்டி உன் வாழ்க்கைக்கான ஒளியை நான் தரப்போறேன். என் செல்ல பிள்ளையான உன் வாழ்க்கையில உனக்கான எல்லா பலத்தையும் கொடுத்து உனக்கான வெற்றிகளையும் தர வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? நீ விழுந்த இடத்தில் எப்போதும் தோற்று போக மாட்டாய். தோல்வி உனக்கு பேர்லையும் எழுதல. உன் வாழ்க்கையில மாற்றம் வரணும், மகிழ்ச்சி வரணும்னு தான் நான் எல்லா வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். கீழே விழுந்துடுவோமோன்னு பயப்படாம, தப்பா நடந்துடுமோன்னு பயப்படாம தைரியமா உன் வேலைகளை செய்ய ஆரம்பி. நான் உன் கூட இருக்கும்போது இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நீ நிம்மதி இல்லாம கஷ்டப்பட நான் விட்டுட மாட்டேன். உன் வாழ்க்கையில நான் போட்டு வச்சிருக்க திட்டப்படி எல்லா விஷயங்களையும் சிறப்பா நடத்தி தரப்போறேன். உனக்கான திசையை வெற்றி திசையாக மாற்ற வேண்டியது என்னுடைய கடமை. என் அப்பன் murugan என் கூட இருக்காரு. எனக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும்னு நம்பு. தீய சக்திகளை அனைத்தையும் விலக்கி வச்சு உனக்கான நல்ல விஷயங்களை உன் வாழ்க்கையில நடத்தி கொடுக்கிறேன். உன்னோட பாதையை, உன்னோட திறமைய, உன்னோட ஆற்றலையும் உன்னுடைய வாழ்க்கையையும் மற்றவங்க புரிஞ்சுக்கலைனாலும் நீ கவலைப்பட வேணாம். ஏன்னா எல்லாமே எனக்கு தெரியும் என் செல்வமே.
நீ எந்த அளவுக்கு வலியிலும் வேதனையிலும் இருக்கிறாயோ அந்த அளவுக்கு நான் உனக்கு ஆறுதலா அனுசரணையா உன் பக்கத்திலேயே இருப்பேன். நீ இருட்டில் தனியாக இருக்கும்படி விட்டுட மாட்டேன். இருளின் நடுவே என் ஒளி உன்னை சுத்தி சுத்தி வந்துகிட்டு தான் இருக்கும். உன்னுடைய கனவுகள் நிறைவேறாம, நீ ஆசைப்பட்டது நடக்காம தாமதமாகுதே தள்ளி போகுதேன்னு கவலைப்பட வேணாம். என்னுடைய ஆசீர்வாதம் மூலமாக கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கை அழகானதாக மாறப்போகுது. நீ ஆசைப்பட்ட அனைத்து விஷயங்களையும் நீயே ஆச்சரியப்படும் விதத்துல நான் சிறப்பாக நடத்தி கொடுக்க போறேன். இனி மிகப்பெரிய அதிசயங்கள் உன் வாழ்வில் நடக்கும் போகுது, நடக்கும் என்பதை உணர்த்துவதற்காகவே இந்த வேலை உனக்காக அனுப்பி வச்சேன். இனிமே என் அன்பு பிள்ளையான நீ அதிர்ஷ்டசாலி பிள்ளையாக மாறப்போற. நீ எதிர்பார்த்த இடத்திலிருந்து உனக்கான உதவி கிடைக்கும்படி நான் செய்ய போறேன். நீ எதிர்பார்த்த நல்ல காரியங்களையும் நல்ல எதிர்பார்ப்புக்கு நிறைந்த பதில்களையும் உனக்காக உனக்கு அனுசரணையா உனக்கு சாதகமாக நான் கொண்டு வருவேன். உன் வாழ்க்கையில உனக்கு வழிகாட்டியாக நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். என் கரத்தில் இருந்து உனக்கான அருள் வந்து சேரும். உன்னால முடியாதுன்னு இனி யாருமே எந்த விஷயத்தையும் சொல்ல முடியாத அளவுக்கு அனைத்தையும் உனக்கு நானே முடிச்சு காட்டுறேன். உன்னுடைய வலிமையையும் திறமையையும் புரிஞ்சுக்கிட்ட இந்த murugan உன் முயற்சிகளுக்கெல்லாம் வெற்றியை தருவேன். நீ ஒரு அடியை எடுத்து வச்சீனா நான் உனக்காக உன்னை நோக்கி 10 அடிகள் நடந்து வருவேன். என்னை நோக்கி ஓடிவா. உன் வலியையும் வேதனையையும் கஷ்டங்களையும் போக்கி உன் வாழ்க்கைக்கான வளர்ச்சியை காட்டுறேன் என் செல்வமே. எது நடக்கணும் என்ன நடக்கணும்னு ஆசைப்பட்டியோ அதை அழகா நான் உனக்கு நடத்தி தர்றேன். எப்போதும் உன் வாழ்வில் நடப்பது அனைத்தையும் ஏற்றுக்கொள்ள தயாராகு. எதுக்காகவும் நீ பயப்பட வேணாம். உன் வலியையும் வேதனையையும் மாற்றி உனக்கான ஆசீர்வாதத்தை மிகப்பெரிய அளவுல கனவுல கூட நீ நினைக்காத அளவுல நான் உனக்கு தரப்போறேன். இனி எல்லாமே நல்லதாக மட்டுமே உனக்கு நடக்கும்.